சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
லக்ஷ்மணா, லக்ஷ்மணா, அப்படியே இல்லை. யாராவது வாங்க, யாராவது வாங்க, ஐயோ யாராவது வாங்க.
டாக்டர், என் குழந்தைக்கு இப்ப எப்படி இருக்கு?
டாக்டர், இப்போ எப்படி இருக்கு குழந்தைக்கு?
பயப்படாதீங்க, தண்ணிக்குள்ளே விழுந்த உடனே காப்பாத்துனதால குழந்தை அதிகமாக தண்ணி குடிக்கல. நல்ல டைமுக்கு இங்கே கூட்டு வந்திருக்கிறீங்க. Now is fine. இனி குழந்தைக்கு எந்த பயமும் இல்லை, நல்லா இருக்கு. இன்னைக்கு சாயந்தரமா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போயிடலாம். இதில் மருந்தெல்லாம் எழுதியிருக்கேன், மறக்காம வாங்கிடுங்க.
சரி,
Okay.
thank you doctor.
அக்கா அழாதீங்க.
Geetha, கீதா அழாதீங்க கீதா. அதான் லக்ஷ்மணுக்கு ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம்னு டாக்டர் சொல்லிட்டாருல்ல, தைரியமா இருங்க.
என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, அழாதீங்க. நீங்க அழறது எங்களை குற்றவாளின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு அழாதீங்க. நீங்க இப்படியே அழுதுட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு என்னால் நகர முடியாது. இங்க பாருங்க, நான் பில் செட்டில் பண்ணிட்டு லக்ஷ்மணுக்கு இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ப்ளீஸ்.
தப்பு என் மேலதான். குழந்தைக்கு பால் காய்ச்சும் போது சர்க்கரை தீந்து போச்சு. சர்க்கரை வாங்குறதுக்காக கடைக்கு போனேன். அப்பவே குழந்தை எடுத்துட்டு போலான்னு தான் நினைச்சேன். ஆனா வெளியே வெயில் ஓவரா இருந்துச்சு. அதனாலதான் அண்ணியை நம்பி குழந்தைய விட்டுட்டு போனேன். ஆனா நான் வர்றதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிருச்சு.
ஏய், நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணல. நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன். இவ தான் கார்ட்டூன் போட்டு விட்டா.
ஏய், அறிவு கெட்ட ஜென்மம், மாடு மாதிரி வளர்ந்துருக்கல்ல. கொஞ்ச நேரம் குழந்தைய பார்த்துக்க சொன்னா அப்படின்னா உனக்கு டிவி முக்கியமா போச்சா?
பார் கீதா, இவ என்ன எப்படி திட்டுறான்னு.
உன்னை திட்டுறது தப்பு தான், ரெண்டு போடு போட்டிருக்கணும். என்ன ஜென்மமோ, நீ செத்துருந்தா கூட கருமாதியை பண்ணிட்டு நான் நிம்மதியா இருந்திருப்பேன். உயிரோட இருந்து என் கழுத்தை அறுக்கிறேன்.
ஹரி, எதுக்கு அவங்கள திட்டுறீங்க?
அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? எல்லாம் ஏன் தலையெழுத்து.
இவளால எவ்வளவு பெரிய விபரீதம் நடந்துருச்சு.
ஹரி, ஏன் நிதானம் இழந்து வார்த்தையை நெருப்பா கொட்டுறீங்க? கிருஷ்ணா மனசளவுல ஒரு குழந்தையா இருக்காங்க. நடக்க போறது குழந்தைக்கு ஆபத்தா அமையும் தெரிஞ்சிருந்தா அவங்க அதை காப்பாத்தாம இருந்திருப்பாங்களா? மனசும் புத்தியும் சரியா இருக்கிற ஏன் புருஷனே காசுக்காக குழந்தை விற்க பார்த்தா. இங்க பாருங்க, கிருஷ்ணாவை ஏன் முன்னாடி திட்டுற வேலையில வச்சுக்காதீங்க.
ஆமா, அவ எதிர்க்க என்ன திட்டாதீங்க. திட்டினீங்கன்னா நறுக்குன்னு கொட்டிடுவேன்.
ஏய் சுமாரு, டெய்லி நீ திட்டுறதையும் அடிக்கிறதையும் தாங்கிக்கிட்டு தானே இருக்கோம். உங்ககிட்ட மாட்டிட்டு நான் முழிக்கிறேன்.
மாட்டிக்கிட்டு முழிக்கிறானா இவங்கிட்ட நான் தான் மாட்டிட்டு இருக்கேன்.
அண்ணி, அண்ணன் சொன்னது எதுவுமே மனசுல வச்சுக்காதீங்க. நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடு அப்புறம் போட்டு கொடு, நீ ஃபர்ஸ்ட் கார்ட்டூன் போடு.
ஆத்தி இந்த விரட்டு விரட்டுற.
ஏய் நில்லு, என்ன எங்க எஸ்கேப் ஆக பாக்குற? ஆ, என்கிட்ட இருந்து அவ்வளவு சீக்கிரம் எஸ்கேப் ஆயிட முடியுமா? நீங்க ஏன் வேடிக்கை பாக்குறீங்க? கிளம்பு கிளம்பு. போலீஸ்காரன் கண்ணிலேயே மண்ணத்தூவ பாக்குறியே, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப? ஆ?
ஏ ஐயா, இப்படி நடு ரோட்ல ஒரு பொம்பளைய பிடிச்சி மிரட்டினீங்கன்னா அக்கம் பக்கத்துல பாக்குறவங்கெல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா? எனக்கு வேலை இருக்கு, நான் போகணும்.
ஏய் நில்லு, எங்க போற? ஒழுங்கா என் கூட வா.
ஐயய்யா, நான் எந்த தப்பும் செய்யலையா, தடி என்ன விட்டுடுங்க ஐயா.
சோ கத்தாத, உன்னை வேற எங்கேயும் கூப்பிடல, என் வீட்டுக்கு தான் கூப்பிடுறேன்.
அதே என் மேல சந்தேகப்பட்டு நீ வேலைக்கு வேணான்னு வீட்டை விட்டு அனுப்பிச்சுட்டீங்களா? போற வேணத்துக்கு நான் வரணும்.
ஏதோ டென்ஷன்ல இருந்தேன், அதான் அப்படி பேசிட்டேன். இப்போ உன்னோட உதவி எனக்கு தேவை. என் ஒய்ஃபு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கையில் அடிபட்டு மாவு கட்டு போட்டிருக்கு. அதனால அவளால் சமைக்க முடியல. குழந்தைக்கும் சேர்த்து நான் ஹோட்டலில் சாப்பாடு எடுக்கிறேன், குழந்தைக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. என் ஒய்ஃபு தான் சொன்னா, எப்படியாவது அந்த தெய்வானை அம்மாவை கண்டுபிடிச்சி கூட்டுவாங்க, சமையலுக்கு ஒத்தாசையாக இருக்கும், சம்பளம் கூட கேட்க மாட்டாங்கன்னு சொன்னான். நானும் இந்த வாரம் ஃபுல்லாக உன்னை தேடி பார்த்தேன், எங்கேயுமே மாட்டல. இன்னைக்கு நல்ல வேலையை என் கண்ணில் மாட்டேன். வா வா,
கொப்படையம்மா இந்த வாரேன்.
என்ன நிற்கிற, நட.
ஆ சொல்லுங்க. என்னது? அப்படியா? ம், என்ன எப்படி திடீர்னு?
ஓகே, நல்லதுக்குன்னே வச்சுக்குவோமே. ஃபைன். நீங்கள் எதுவும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ம் ம். அப்பா, இந்த கெட்டவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கடவுள் அவங்க பக்கம்தான் இருக்காருன்னு நினச்சிக்கிறதெல்லாம் ஒரு தோற்றம் தான். அதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் பொய்யாயிடுமா நீங்கள் அடிக்கடி சொல்வீங்கல்ல, அது உண்மைதான்ப்பா. கடவுள் நல்லவங்க பக்கம்தான் இருக்காரு. நானே சத்தியத்தின் வழியும் அதன் ஜீவனுமாய் இருப்பேன்னு கர்த்தர் சொன்னதுக்கு அர்த்தம் இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு.
அம்மா, இந்த சந்தோஷம் உனக்கு ஃபோன் வழியா வந்திருக்குன்னு புரியுது. பேசுனது யாருமா?
சிட்டுக்குருவிப்பா.
அப்படியா? சிட்டுக்குருவி என்னம்மா சொன்னா?
நம்ம களிமூர்த்திக்கு ஏற்கனவே சிட்டுக்குருவி மூலமா வலை விரிச்சோம்ல. ஆனா அவன் அவங்கள வேலைக்கு வேண்டான்னு வெளியில அனுப்பிச்சிட்டான்ல. இப்போ மறுபடியும் அவனே அவங்கள கூப்பிட்டு வேலைக்கு சேர்த்துக்கிட்டானா. பாவம், தானா வந்து வலையில விழுந்துட்டான்.
அம்மா, சதி வலையிலிருந்து தப்பிக்கிறவன் விதி வலையில நிச்சயம் சிக்கிக்குவாம்மா.
நோனோப்பா, நாம செய்யறது சதி வேலை இல்லை, ஒரு நெட்வொர்க். ஒட்டு கேட்கறதுக்காக ஒற்றர்களை அனுப்புறத ஒரு ராஜதந்திரமா அந்த காலத்துல இருந்தே நம்ம நாட்டுல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
அவன் செஞ்ச பாவமெல்லாம் ஒட்டடை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஒன்று சேர்ந்து அவனாலேயே உடைக்க முடியாத இரும்பு கம்பியா மாறி அவனையே வளைச்சிருமா.
அதுக்கு முன்னாடி நான் அவனை சுத்தி வளைச்சு கம்பி என்ன வச்சிடுவேன்பா. என்ன வார்த்தைகளால குத்துன அவனே அந்த வலியை உணரணும், உணர வைப்பேன். ஸோ என்னால அந்த சிட்டுக்குருவி மூலமா அவனுக்கு செக். அதுக்கப்புறம் பாருங்க, அவனால இப்படி அப்படி ஒரு அடி கூட அசைய முடியாது.
அத்தை விடு, இந்த உலகத்துல சில்லறை இருந்தா ஆவாத காரியம் எதுவுமே இல்லை. நீ சில்லறையை வெட்டு, ஆளை காட்டு. அவனை பாலம் பாலமா வெட்டி அடையார் கூத்துல மூட்டை கட்டி தூக்கி போடுறேன்.
ம் சரி, இந்த 10,000 அட்வான்ஸா வச்சுக்கோ. வேலையை முடிச்சதும் மீதி பணத்தை வந்து வாங்கிக்கோ.
இந்த கார் இங்கே இருக்கட்டும், நம்ம வண்டியில போலாம் வா.
சரி.
டேய் டேய் நில்றா நில்றாங்கல்ல, திறந்த வீட்டில் நாய் நுழையிறமா நுழையிறா, நில்றா நில்றா.
ராமு, ராமு, யார் ராமு இது?
என்னை விட்டுருங்க விட்டுருங்க, நான் வெளியே போக மாட்டேன்.
யாருன்னே தெரியல, அவன் பாட்டுக்கு உள்ள ஓடியாரான், வெளியில வரான்.
என்னை விட்டுருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நான் வெளியே போக மாட்டேன், விட்டுருங்க.
ராமகிருஷ்ணன், என்னது இது? விளையாட்டு மைதானமா இல்ல வீடா? யார் இந்த பையன்?
யாருன்னு தெரியல சார், அவன் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள ஓடி வரான்.
யார் ராணி?
என்னை பற்றி நான் சொல்கிறது இருக்கட்டும். தேஜா எங்க?
தேஜாவா? டேய், உன் வயசு என்ன, தேஜாவோட வயசு என்ன? நீ அவனை பேர் வச்சு கூப்பிடுற?
அவர் பேரை நான் தான் சொல்லணும். நீங்கள் தேஜாவை கூப்பிடுங்க. அவரை வச்சுக்கிட்டு நான் யாருன்னு சொல்கிறேன்.
டேய், இவ்வளோண்டு இருந்துட்டு இவ்வளோ பேசுறியா நீ? உன்ன
இரு, ஏன் இந்த சின்ன பையனை போய் அடிக்க போற? விசாரிப்போம். தம்பி, உன் பேர் என்னப்பா?
என் பேர் முன்னா.
நீ எதுக்காக தேஜாவை தேடுற?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் தேஜாவை பார்க்கணும், பேசணும். அது அவருக்கும் எனக்கும் உள்ள பர்சனல் மேட்டர்.
ஓ
ஏண்டா உனக்கு சட்ட பட்டன் கூட சரியா போட தெரியல, உனக்கு பர்சனல் மேட்டரா?
இருண்ணே, அவ இவ்ளோ தூரம் பேசுறான்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். காஞ்சனா, எங்க உன் உடன்பிறவா சகோதரன்?
குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
வாப்பா, உனக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங். உன்னை தேடி ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கார்.
யார் சார்?
இதோ நிற்கிறாரே சார் தான்.
Daddy டாடி, எனக்கு தெரியலையா?
ஏய் யாரா நீ? தள்ளுறா.
நான் தான் உங்கள் பையன் முன்னா. மறுபடியும் என்னை ஏமாத்த பார்க்குறீங்களா?
ஏய் தம்பி, நீ யாரா? தள்ளுறா. டேய் நவுறா. ஏய் முதல்ல கையறா எர்றா.
டேய், என்னது இவரு உனக்கு டேடியா?
ஆமாங்க சார், நான் மும்பையிலேருந்து சென்னைக்கு ட்ரெயினில் வந்துருந்தேன் சார். அப்போ நான் தூங்கிட்டேன். குண்டக்கல் ஸ்டேஷனில் நான் முழிச்சு பார்த்தா அப்பா என்னை ஏமாத்திட்டு ஓடிட்டார் சார். ஸ்டேஷன் மாஸ்டர் பரிதாபப்பட்டு எனக்கு காசு கொடுத்து அனுப்புனாரு. நான் சென்னைக்கு வந்து 4 மாதமாச்சு. சோறு தண்ணி இல்லாமல் இவரை தேடி நான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
சார், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
ஏன் டாடி என்னை தனியாக விட்டுட்டு போனேன்? நான் பாவம்லாம் என்ன ஒன்று பிடிக்கலையா? ஏன் டாடி என்னை விட்டுட்டு போனேன்? நீ போன வாரம் கார் ஓட்டிட்டு போனேல, அந்த நம்பரை நான் ஒரு போலீஸ்காரங்கிட்ட கொடுத்தேன் தெரியுமா? அவர் தான் இந்த வீட்டை காமிச்சாரு. ஏன் டாடி என்னை இப்படி விட்டுட்டு போனேன்?
டேய் யாரா நீ? என்ன போய் டாடி டாடின்ற? யாரா உங்க அப்பா அம்மா? சொல்றா.
நான் ஒன்ன டேடின்னு சொல்லாமல் வேற யார் டேடி டேடின்னு சொல்லுவேன்?
தேஜா, என்னது இதெல்லாம்? நீ எங்ககிட்ட வேலைக்கு சேரும்போது பேச்சுலர்னு சொல்லிட்டு தானே சேர்ந்த?
ஆமாம் சார், நான் சொன்னது உண்மைதான். எனக்கு கல்யாணமே ஆகலை சார். நான் பேச்சுலர் சார். இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
ஏன்ப்பா இப்படி போய் சொல்ற? நீ தானே என்னை பெத்து வளர்த்து காதா ஸ்கூல்ல படிக்க வச்ச. மும்பை வேணான்னு ட்ரெயின்ல என்னை சென்னைக்கு கூட்டிட்டு வரல? சார் பாருங்க சார் இந்த போட்டோவை.
ஏன்பா இந்த போட்டோல இருக்கிறது நீ தானே?
அந்த ஃபோட்டோவில் இருக்க நான் தான் சார். ஆனால் இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
சரி என்னை விடு, எங்கள் அம்மா சொன்னாவாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா?
சோனாவா?
ஆமாம், மும்பை ஜேஜே ஹாஸ்பிட்டல் செத்து போனாங்களா அவங்க தான். இன்னமும் உனக்கு ஞாபகம் வரல?
இங்கே பாரா, நானும் மும்பைக்காரன் தான். எனக்கு தெரியாத இடம்லாம் சொல்லிகிட்டு இருக்கா. அந்த ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ, ஏன்ப்பா இப்படி போய் சொல்கிறீங்க? சார் பாருங்க சார், இதான் சார் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. இது நான், இது எங்கள் அம்மா, இது எங்கள் அப்பா சார். என்ன போய் தெரியாதுன்னு சொல்கிறாரு சார்.
போதும் தேஜா, போதும். நீ இது வரைக்கும் எங்களை நடிச்சு ஏமாத்துனது போதும். இனிமே நாங்கள் உன்னை நம்ப மாட்டோம். இந்த சின்ன பையன் ஏன் போய் சொல்லணும்?
மாப்பிள, அவசரப்படாதீங்க, எதுக்கு விசாரிப்போம்.
இன்னும் என்னத்த இருக்கு விசாரிக்கிறதுக்கு? அதான் நல்லா தெரியுது அவன் நம்மளை ஏமாத்திருக்கான்னு. இந்த பையன் தான் எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிறானே. தேஜா நம்ம கிட்ட எனக்கு கல்யாணமே ஆகல, குடும்பமே இல்லைன்னு வேலைக்கு சேர்த்தான். இனிமே அவனை எப்படி நம்ம வேலைக்கு வச்சுக்கிறது? எப்பா தம்பி, அந்த சாவியை கொடு. சாவியை குடியாண்ணா குடுன்னா இனிமே இவனை வேலைக்கு வச்சுக்க முடியாதாத்த. எப்படி இவனை நம்புறது? நீ கிளம்பு, செட்டில்மெண்ட் வாட்டி கிளம்பு.
ஓகே சார், நான் போகிறேன். ஆனால் கெட்டவன் ஃப்ராடுங்கிற பேரோட நான் போக விரும்பல. எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. நான் நல்லவன் நிரூபிச்சுட்டு போகிறேன்.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை. நீதான் அயோக்கியன்னு தெரிஞ்சு போச்சே, அதான் அண்ணனே வெளியில போ சொல்லிட்டாரு. இன்னும் என்னத்த நெருப்புல குதிச்சு நிரூபிக்க போற? போ போ போ.
முடியாது. என் மேலே குறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கப்போ, என் மேலே குறை இல்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்குது. சார், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் இந்த கெட்ட பேரோட வெளியே போனேன்னா வேறு எங்கேயும் வேலை கிடைக்காது.
என்ன அவனோட பெரிய தொந்தரவா போச்சு. சரி, உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். அதுல நிரபராதி நீ நிரூபிக்கலனா நீயா வேலையை விட்டு போயிடணும்.
சரிங்க சார், நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப தேவை, பண்ணிக்க போ.
ஹலோ
டைம் என்ன? ஏயா ஒரே ஒரு வாய்ப்பு கேட்ட, இவ்வளவு நேரம் டைம் கொடுத்தோம். நாலு பேரை நாங்க இங்கே நின்றுட்டு இருக்கிறது. வேணாம் வேணாம், நீ வேலைக்கு வேணா கிளம்பு. ஏமா உன்னை செட்டில்மெண்ட் பண்ண சொன்னா ஏன் சும்மா நின்றுட்டு இருக்க?
சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுவாங்க சார்,
யோ, யார் யார் வருவாங்க? யார் வருவா? எப்போ வருவாங்க?
வந்துடுவாங்க. ஓ வாங்க மேடம்.
இந்த பையன் தான் மேடம்.
ஆ, யாருப்பா உங்க அப்பா?
இதுதான் மேடம் எங்கள் அப்பா.
என்ன போல்டா சொல்றான்?
இதான் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ.
ஹிந்தி தெரியுமா?
அச்சா மாலும்.
அப்புறம் என்ன தேஜா, சந்தேகமே இல்லை, உங்க பையன் தான் போட்டிருக்கு.
ஏன் மேடம் அவன் ஹிந்தி பேசுனதுனால என் பையன் ஆகிடும்னா மேடம்? எனக்கு கல்யாணமே ஆகலை மேடம். சொன்னால் கேளுங்க மேடம், அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது மேடம்.
மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லக்கூடாது. இங்க வா, இங்க வாப்பா, கிட்ட வா. உன் பேர் என்ன?
முன்னா.
ஆ, முன்னா.
முன்னா.
போன்ல சின்ன பையன் சொன்னதுனால சரி சாக்லேட் வாங்கி கொடுக்கலாமேன்னு. இந்தா சாப்பிடு. அப்பானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்பவா? ம், சரி. இப்போ நான் இவரை அடிச்சேன்ல, அது எதுக்கு தெரியுமா? பொய் சொன்னார். பொய் சொன்னா என்ன தண்டனை கிடைக்கும்னு ஒரு சின்ன சாம்பிள் காமிக்கிறதுக்காக தான் இப்படி அடிச்சேன். இதுக்கே பாரு, கண்ணத்துல 10 நிமிஷம் கை வச்சுட்டு நிற்கிறாரு. இன்னும் இவர் நிஜமாவே தப்பு செஞ்சிருந்தா நான் எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்கணும். ஆ, முட்டிக்கு முட்டி தட்டிட மாட்டேன். தட்டுவேனா இல்லையா?
தட்டுவீங்க.
அது இப்போ நீ ஒழுங்கா நல்ல பையனா நிஜமாவே நீ யாருங்கிறத சொல்லணும். ம், சொல்லு. ஒழுங்கா நீ யாருன்னு சொல்லு.
என்னங்க நீங்கள் போலீஸ் வரும்னு சொல்லவே இல்லையே.